Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு சேஞ்சஸ் இருக்கா இல்லையா சாயந்தரம் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்க, மன்னிச்சுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு காலையில் வந்துட்டு இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி இருபது, சில்வரோட ப்ரைஸில் நூற்றி இருபது ரூபா, எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை, அது ரேஞ்சில் தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு கோல்டோட இப்போ நாலு மணிக்கு வந்துட்டு எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ண மாட்டாங்க. மேபி அப்படி தான் இருக்கும். இப்போ வந்துட்டு காலையில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணதோட இந்திய ரூபாயோட மதிப்பு நல்லாவே இறங்கிடுது. நம்ம முப்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா ஏறும்னு சொல்லிட்டு நேற்று சொல்லியிருந்தோம். பட் என்னன்னா இருபது ரூபா மட்டும்தான் ஏறி இருந்தது. அது ஏன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுனால நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதோட ஒரு பத்து ரூபா கம்மியாகவே ஏறி இருந்தது. இப்போ வந்துட்டு தொடர்ந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலர் சொல்லணும்னா ஒரு பதினஞ்சு டாலர் ஏறி இருக்குது. பதினஞ்சு டாலர்னா கிட்டத்தட்ட அப்படி பார்த்தீங்கன்னா கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா ஏறணும். அந்த முப்பத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாலாம் வந்து ஏற்ற மாட்டாங்க இப்போக்கி. சுரேந்தர் ஹாய். அதனால் வந்துட்டு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா ஏற்ற மாட்டாங்க. நாளைக்கு வந்துட்டு அந்த இது வந்து இது பண்ணுவாங்களா இல்லை யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே யூஎஸ் மார்க்கெட் வந்து எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சில்வரில் வேணால் நாளைக்கு வந்து மேபி ஒரு ரூபா வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. முப்பைக்கு வந்து ஏற்ற மாட்டாங்க. நாலு மணிக்கு வந்துட்டு எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. கோல்டு சில்வரில் அதே ரேட்டில் தான் இருக்கும். தனபால் ஹாய் ஹாய் ப்ரோ. இதனால் வந்துட்டு இப்போக்கி இந்த ரேஞ்சு ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தடுத்த டேட்டாஸ் வரணும். வர முப்பத்தி ஒன்றாந்தேதி ஃபெட்டோட மீட்டிங் இருக்குது. அந்த ஃபெட் மீட்டிங்கில் என்ன டேட்டா வருதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு ட்ரம்ப் ஒன்றாந்தேதி சொல்லியிருக்காரு ஆகஸ்ட் ஒன்று. ஆகஸ்ட் ஒன்று என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போக்கி எந்த ஒரு பெரிய நியூஸஸும் இல்லாதனால கோல்டு வந்துட்டு ஒரு முப்பது டாலர் நாற்பது டாலருக்குள்ளார தான். டெய்லியும் முப்பது டாலர் சொல்ல இருபது டாலர் ஏறுது, அடுத்த நாள் வந்துட்டு இருபது டாலர் இறங்குது. நமக்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்பதாயிரத்தி அறுபதுலேருந்து ஒன்பதாயிரத்துக்குள்ளாரியே வந்துட்டு ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளாக இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. மார்க்கெட்டுக்கு வந்து எந்த சைடு போகணும்னு சொல்லிட்டு அதுக்கான நியூஸஸ் வந்து கிடைக்காதனால இதில் இருக்குது. இப்போ என்னென்னா இதில் வந்துட்டு மார்க்கெட்டை மேலே கொண்டு வந்து கோல்டில் வந்து வச்சிட்டாங்க. சரி, இதுக்கப்புறம் இந்த மார்க்கெட்டில் போக்கி எதுவும் இல்லை, ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு வேறு மார்க்கெட் கூட போயிருப்பாங்க. அதனால் வந்துட்டு அப் அண்ட் டவுன்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். இல்லைனா அதுக்கு ஏற்ற டேட்டாஸ் ஏதாவது வந்ததுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து திரும்பி பிக்கப் ஆகிறதுக்கோ இல்லை டவுன் ஆகிறதுக்கோ சான்சஸ் இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாண்டி அபி ஹாய். ஓகேங்களா? இப்போக்கி இதுதான் அப்டேட்டு. இப்போக்கி நாலு மணிக்கு எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாதுங்க. நைட்டு வந்து மீதி இருந்தால் ஏதாவது அப்டேட் கண்டிப்பாக நைட்டு நாளைக்கு என்ன ரேஞ்ச் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு நான் நைட் வந்து வீடியோ பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.